சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகை நம் மீது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமை என்பதை நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு தொழுகையில் பாராமுகம் என்பது நம்ம எல்லோரிடத்திலேயும் இருக்கிற ஒரு செயல் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது என்பது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற செய்தி. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்கணும். ஒரு தொழிலாளி அவர் தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கு இத்தனை மணிக்குள்ளே அங்கே போயிடணும் அப்படின்னு சொன்னால் சரியாக அந்த நேரத்துக்கு என்ன செய்வார்னு சொன்னால் அந்த மணித்துளிக்கு அங்கே போய் சேர்ந்து விடுவார். என் காரணம் என்ன? போலன்னு சொன்னால் முதலாளி நாம் தாமதப்படுத்தி போனதற்காக வேண்டி ஒன்று ஏசுவார், திட்டுவார், அல்லது கொடுக்கிற ஊதியத்திலே கை வைத்து விடுவார். நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த நேரத்தை சரியாக நம்ம கடைபிடிக்கிறோம். அதே போல ஒவ்வொரு விஷயத்திலையும் பாருங்க, ஒரு மாணவரை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒரு கல்லூரி படிக்கிற மாணவரோ அல்லது பள்ளிக்கூடத்திலே பயிலுகிற மாணவராக இருக்கட்டும், இத்தனை மணிக்கு கேட்டுக்குள்ளே வந்துடணும், இல்லைன்னு சொன்னால் கேட்டு இழுத்த மூடப்படும்னு சொன்னால் அந்த நேரத்திற்கு முன்னால் அந்த இடத்திலே போய் தயாராக இருப்பார், உள்ளே சென்று விடுவார். ஏன்? அவருக்கு தெரியும் தண்டனை வழங்கப்பட்டு விடும் என்று சொல்லி. அவ்வளோ ஏங்க, நீங்கள் பெண்கள் சீரியல் பார்க்குறோம் பார்த்தீங்களா? பெண்கள் வந்து சீரியல் பார்க்குறோம். இத்தனை மணிக்கு அந்த சீரியல் ஆரம்பமாகுது, அந்த நாடகம் ஆரம்பமாகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு கரெக்டாக போய் உள்ள போய் உட்காந்துடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம், நம்ம அந்த நேரத்தை நாம் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி எல்லாருமே ஒரு ஓட்டுநர் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு இன்ன இடத்துக்கு போகணும், இன்ன நபரை பிக்கப் பண்ணிட்டு இன்ன இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாருங்க, முன்னதாகவே எழுந்து தன்னை தயார்படுத்தி கொண்டு எங்கே போய் சேரணுமோ அந்த நபரிடத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் போய் அவங்க பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க.
உலக விஷயங்களுக்கு இவ்வளவு நேரத்தை நம்ம பாதுகாக்கிறோமே, உலக தேவைகளுக்கு அது நம்ம சரியான நேரத்தை ஃபாலோ பண்ணலன்னு சொன்னால் நமக்கு குறைவு ஏற்பட்டுவிடும், ஊதியம் குறைந்துவிடும், அல்லது தண்டனை கொடுக்கப்படுவோம், அல்லது எதிர்பார்த்த பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நேரத்தை நம்ம ஃபாலோ பண்றோமே. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது. 4வது அத்தியாயத்தில் 103வது வசனத்துல சொல்றான். நீங்க ஏன்னா எடுத்து பாருங்க, குர்ஆனை எடுத்து தர்ஜுமாவை படிச்சு பாருங்க. நேரம் குறிக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் அந்த நேரத்தை நம்ம ஃபாலோ பண்றோமான்னு சொன்னா ஃபாலோ பண்ணல, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் கூட சமயங்களில் சரி அப்படின்னு சொல்லி மனசை தேர்த்திக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தொழுகையை பற்றிய கவலையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நாம் இருக்கிறோமே. கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நம்முடைய நாளை மறுமையை எண்ணி பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற ஒரு செய்தியை பாருங்க. அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமுல் கியாமத்தி அஸ்ஸலா. நாளைக்கு மறுமையில அமல்களை பற்றிய, செயல்களை பற்றிய கேள்வி, எந்த செயலை பற்றி முதலாவதாக கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நாளிலே முதன் முதலாக தொழுகையை பற்றி தான் விசாரணை செய்யப்படும். அந்தந்த நேரத்துக்கு தொழுதியா அப்படின்னு கேட்கப்படும். எப்படி முதலாளி என்னப்பா சரியா வந்து கடை சரியா வந்தியா, கொஞ்சம் லேட்டாக போனால் ஏன் லேட்டு அப்படின்னு நான் விசாரிக்கிறான் இல்லை, அதுபோல நமக்கெல்லாம் முதலாளியாக இருக்கக்கூடிய அல்லாஹ் நாளை மறுமையில நேரம் குறிக்கப்பட்ட தொழுகையை நீ சரியாக தொழுதாயா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா முதலாவதாக அதை பற்றித்தான் விசாரிப்பான், தொழுகையை பற்றித்தான் விசாரிப்பான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன் சலஹத்த சலஹு சாயிர் அமலிஹி. அப்படி கேட்கும்போது நம்முடைய அந்த பதில் சரியானதாக இருந்ததுன்னு சொன்னா, யாரெல்லாம் நான் சரியான நேரத்துக்கு பள்ளிக்கு சென்றேன், சரியாக நான் அதிலே கவனத்தை செலுத்தேன், சரியாக நான் தொழுதேன் அப்படின்னு சொல்லி பதில் சரியாக இருக்கும்னு சொன்னால் பொய், அங்கே பொய்யெல்லாம் எடுபடாது, உண்மையதான் சொல்ல முடியும். அப்படி உண்மையை சொல்லுவார் என்று சொன்னால், அது அப்படி நடந்துவிடும் என்று சொன்னால், தொழுகை சரியாக இருந்ததுன்னு சொன்னால் அவர் தப்பித்துக் கொண்டார், பாக்கி எல்லா காரியங்களும் சரியாகிவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா காரியங்களும் சரியாக ஆகிவிடும். வயின் ஃபசத்த ஃபசத சாயில் அமலிஹி. அந்த தொழுகை கெட்டு போச்சு, அதுக்கு பதில் சரியா சொல்ல முடியல. ஆமாண்டா நான் ஜும்மா மட்டும்தான் தொழுதேன், சமயங்கள்ல அது கூட நான் தொழாம விட்டுட்டேன், அப்படி இப்படி இருந்துட்டேன், போயிட்டேன் வந்துட்டேன், ஏதாவது பதில் சொல்லி ஆகணும் இல்லை. அப்படி பதில் சொல்லி அது ஃபசாதா போயிடுச்சுன்னு சொன்னா எல்லா அமல்களும் ஃபசாதாக ஆகிவிடும். நம்ம அது இல்லாமல் நிறைய காரியங்களை செஞ்சிருப்போம், நோன்பு வச்சிருப்போம், என்னென்னமோ காரியங்கள் நிறைய செஞ்சிருப்போம், எல்லாம் வீணாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது என்பதை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்தி கொண்டு அந்த நேரத்துக்குரிய அந்தந்த தொழுகையை சரியான நேரத்திலே நாம் தொழ வேண்டும் என்பதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.